சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தேர்தலானது வருகிற டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடக்க இருக்கு. சுமார் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையான இந்த சங்கத்துல பதினேழாயிரத்திற்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் உறுப்பினர்களாக இருக்காங்க. இந்த வழக்கறிஞர்கள் சங்க தேர்தலில் தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், நூலகர்னு ஏழு பதவிக்கான போட்டி நடைபெற இருக்கு. வரலாற்று சிறப்புமிக்க சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர்கள் சங்க தேர்தலில் செயலாளர் பதவிக்கு மிக முக்கியமான வழக்கறிஞரான கே சசிகுமார் அவர்கள் வந்துட்டு வேட்பாளராக போட்டியிடுறாரு. செய்தியாளர்களை சந்திச்சு பேசிய வழக்கறிஞர் கே சசிகுமார் அவர்கள் வந்துட்டு வழக்கறிஞர்கள் சங்கத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகவும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த சங்கத்தை இன்னும் அதிகப்படியா சிறப்பாக்க இதுவரை யாரும் செய்யாத பல வித்தியாசமான வாக்குறுதிகளை சொல்லி தனக்கு வாக்களிக்கும்படி கேட்டுக்கிட்டு இருக்காரு. வழக்கறிஞர்கள் சங்க நலனுக்காக அவர் கூறியிருக்கிற வாக்குறுதிகள்ல சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் உறுப்பினர்களுக்காக அட்வொகேட் வெல்ஃபேர் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு சேவையை தொடங்கி அதன் அடிப்படையில வழக்கறிஞர்களுக்கு இரண்டு லட்சம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வழக்கறிஞர்களுடைய நலனுக்காக மற்ற மாநிலங்கள் போல பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்த தமிழக அரசு வலியுறுத்த இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததாகவும் வழக்கறிஞர்களுடைய நலன் கருதி தொடர்ந்து இருபத்தி ஐந்து ஆண்டு வழக்கறிஞர் தொழில் செய்யும் வழக்கறிஞர்களை கௌரவிக்கிற வகையில அவர்களை சென்னை உயர்நீதிமன்றம் தலைமை நீதிபதி அல்லது நீதிபதிகள் தலைமையில பாராட்டுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படுறது மட்டும் இல்லாம பொற்கிளியும் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா உயர்நீதிமன்றத்துல கார், பைக் உள்ளிட்ட வாகனங்களை நிறுத்த பெரும் அளவுல இட நெருக்கடி இருந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்துற வகையில நவீன முறையில வாகன நிறுத்தம் ஏற்படுத்தி தரப்படும் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதியில சொல்லியிருக்காரு. மேலும் உயர்நீதிமன்றத்துடைய வளாகத்தை தூய்மையா வைத்துக் கொள்ளவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற வகையிலையும் சுத்தமான குடிநீர் வசதியை ஏற்படுத்தவும் நூலகம் அமைக்கவும் பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வழக்கறிஞர் கே சசிகுமார் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய சிறப்பான வாக்குறுதிகளை சொல்லியிருக்காரு. பல்வேறு தமிழ் சினிமா நடிகர்களுக்கும் பல்வேறு துறை சார்ந்த யூனியன்களுக்கும் நம்பிக்கையான வழக்கறிஞராக இருந்துட்டு இருக்கிற கே சசிகுமார் அவர்களை வழக்கறிஞர்கள் சங்க தேர்தலில் பெரும்பான்மையான வாக்குகளோட வெற்றி பெற செய்யுமாறு ரொம்பவே அன்போடையும் தாழ்மையோடையும் கேட்டிருக்காரு. தான் வெற்றி பெற்றால் தான் கூறியிருக்கிற அனைத்து வாக்குறுதிகளும் உடனடியாகவும் அதிரடியாகவும் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி உறுதி அளிச்சிருக்காரு.